யோகஸ்ரீயின் பாடல் promo வந்திருக்குதுங்க. சூப்பரான பாடல் யோகஸ்ரீ இந்த முறை பாடுறாங்க. அவங்க பாடுற பாடல் வந்து ராஜாதி ராஜா திரைப்படத்துக்காக கங்கை அமரன் வரி எழுத இளையராஜா இசையமைக்க கே எஸ் சித்ரா அம்மாவும் பி சுசீலா அம்மாவும் பாடின உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா இந்த பாடலை பாடுறாங்க. சூப்பராக பாடுறாங்க, அருமையாக பாடுறாங்க. அவங்கள ஸ்வேதா மேம் சொல்கிறாங்க, நீ பாடும் போதே புரிஞ்சிருச்சு இது சுசீலா அம்மாவோட பாடல் தான் சொல்லி, நீ அப்படி பாடுற, சூப்பராக பாடுற, பாடுறது அவ்வளோ அருமையாக இருக்குது, மேல்த்தி பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்குற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்வேதா மேம் சொல்கிறாங்க. ஸ்ரீ சார் சொல்கிறாரு, எங்கே பார்த்தாலும் யோகஸ்ரீ யோகஸ்ரீ தான் இருக்குது, ஃபேஸ்புக்கை திறந்தாலும் யோகஸ்ரீ, எப்படி பார்த்தாலும் யோகஸ்ரீயாக தான் இருக்குது, உன்னுடைய ஒரிஜினல் சாங் கேட்குறதுக்கு மக்கள் எல்லாமே காத்துட்ருக்காங்க, நீ அவ்வளோ அருமையாக பாடுற அப்படின்னு சொல்லி ஸ்ரீ சார் சொல்கிறாங்க. யோகஸ்ரீ இந்த முறை சூப்பராக பாடியிருக்காங்க, அருமையான பாடல் தான் பாடியிருக்காங்க. ஃபைனலுக்கு இன்னும் 2 வாரம் தான் இருக்குது. இந்த 2 வாரத்தில் தெரியும் வின்னர் யார் அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லாத்துக்குமே இருக்குது. அதே மாதிரி ஸ்ரீனி அடுத்தா பாடுறாங்க. யோகஸ்ரீ பாடி முடிச்சதுக்கப்புறம் ஸ்ரீமதி பாடுறாங்க. அவங்க பாடுற பாடம் வந்து சேது திரைப்படத்துக்காக காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா அந்த பாடல பாடுறாங்க. சூப்பராக பாடுறாங்க அவங்க. சரண் சார் சொல்கிறாரு, நீ பாடினது ஃபைனல்ஸ் மாதிரி இருக்குது, ஃபைனல்ஸில் பாடுற மாதிரி இருக்குது, ஃபைனல்ஸ்க்கு நீ ரெடி ஆகிட்ட, எல்லாத்துக்கும் ரொம்ப சேலஞ்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சூப்பராக கமெண்ட்ஸ் கொடுக்குறாருங்க. அதே மாதிரி ஸ்ரீ சார் சொல்கிறாரு, ஃபைனலுக்கு இன்னும் 2 வாரம் தான் இருக்குது, சூப்பராக எல்லோரும் பாடுறீங்க, அதே மாதிரி நேரு ஸ்டுடியோ அப்படியே அலற விடணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ரீ சார் சொல்கிறாரு. எல்லாம் சூப்பராக பாடுறாங்க. அதே போல் நம்ம திவினேஷ் பாடும் பாடல் இன்னும் ரிலீஸ் ஆகலை. அவர் என்ன பாடல் பாடுவார் அப்படின்றது இன்னும் ரிலீஸ் ஆகலைங்க. திவினேஷ் எப்படியும் சூப்பரான பாடல் பாடுவார், எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும். ஃபோக் ரவுண்ட் திவினேஷ் என்ன பாடலை பாட போகிறாரு அப்படின்றது, திவினேஷ் என்ன பாடலை பாடுவாருன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே போல் அடுத்து டாப் 5க்குள்ளே யார் போவா அப்படின்னு இருக்குது. ஏன்னு சொன்னால் இன்னும் ஒருத்தரை செலக்ட் பண்ண இருக்காங்க. இப்போ ஏற்கனவே 4 பேரை செலக்ட் பண்ணிட்டாங்க. அந்த 4 பேரை செலக்ட் பண்ணி முடிஞ்சு இன்னும் ஒருத்தர் டாப் 5க்குள்ளே போக இருக்காங்க. அந்த நபர் யார் அப்படின்றத நீங்கள் நினைக்கிறீங்க? இன்னும் மற்ற குழந்தைங்களாம் பாட இருக்குது, இதில் யார் செலக்ட் பண்ணுவா, அடுத்த ஃபைனலிஸ்ட் யார் போவா அப்படின்றத நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.